அனைவருக்கும் வணக்கம். இறைவனின் நல்லாசி அனைவருக்கும் கிடைக்கட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு கடன் பிரச்சனை தீர மிளகு பரிகாரம் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கடனை யாரும் விருப்பப்பட்டு வாங்கிறது கிடையாது. அவசர தேவைக்காக நம்ம வேற வழி இல்லாமல் கடனை வாங்குகிறோம். அப்புறம் அதில் சிக்கிக்கிட்டு தவிக்கிறோம். ஒரு சிலர் வந்து ஆடம்பர தேவைக்காகவே அனாவசியமாக செலவு செய்வாங்க. அவங்கள பற்றி நான் இப்போ பேச வரல. அவசர தேவைக்காக கடனை வாங்கி துன்பப்படுறவங்களுக்கு ஒரு எளிமையான ஒரு நல்ல ஒரு பரிகாரத்தை, நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை தாங்க இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் உரையில் மட்டும்தான் செய்யணும். இதை மற்ற நேரத்திலோ மற்ற தினங்களிலோ செய்யக்கூடாது. கடன் அடையவும் கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர்றதுக்கும் செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஹோரையும் மிக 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 உகந்ததான ஒன்றுங்க. இந்த பரிகாரத்துக்கு சின்ன கண்ணாடி பவுல் எடுத்துக்கலாம். இல்லை என்கிட்ட கண்ணாடி பவுல் இல்லை அப்படின்னாலும் ஒரு மண் குடுவை எடுத்துக்கோங்க. இல்லை ரெண்டுமே இல்லாத பட்சத்தில் ஒரு பெரிய அகல் விளக்கு இருந்துச்சுன்னா அந்த அகலை நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக கல்லுப்பை எடுத்துக்கணும். இருபத்தி ஏழு கருமிளகு ரெண்டுத்தையும் எடுத்துக்கணும். கல்லுப்பு கருமிளகு ரெண்டுமே புதுசாக வாங்குங்க, அதுதான் இதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பரிகாரத்தை செவ்வாய் உரையில் செய்யணும். செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியானம் ஒன்றுலேருந்து ரெண்டு, நைட்டு எட்டுலேருந்து ஒம்பது, இந்த மூன்று நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் வசதியாக இருக்கோ அந்த நேரத்தில் நீங்கள் இதை செய்யலாம். நீங்கள் வாங்கி வச்சுருக்கக்கூடிய பவுலில் கல்லுப்பை உங்கள் கையில் எடுத்து முழுசாக நிரப்பிடுங்க. இருபத்தி ஏழு கருமிளகை ஒன்று ஒன்றா அந்த கல்லுப்பி மேலே வைங்க. இதை மொத்தமாக வைக்கக்கூடாது, ஒன்று ஒன்றா தான் வைக்கணும். அப்படி வைக்க நேரத்தில் நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ, எவ்வளவு வாங்குனீங்களோ அதை சொல்லி அந்த கடன் வந்து விரைவில் அடையணும் அப்படின்னு மனசார வேண்டிங்க. இந்த கல்லுப்பையும் மிளகையும் உங்கள் கையிலே எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறைக்கும் போங்க. ஒவ்வொரு அறையிலையும் கொஞ்ச நேரம் நின்று உங்களோட கடன் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. திரும்பியும் நீங்கள் வந்து பூஜை அறைக்கு வந்துடுங்க. பூஜை அறையில் அதை அப்படியே வச்சிடுங்க. பதினஞ்சு நாள் வரைக்கும் உங்களோட பூஜை அறையில் இந்த மிளகும் உப்பும் இருக்கணுங்க. அதுக்கப்புறம் இந்த கல்லுப்பையும் மிளகையும் கால்படாத இடத்துல இல்லை குளத்துல நீங்கள் விட்டுடலாம். பதினஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் வாங்கிய கடனிலிருந்து ஒரு பகுதியாவது திருப்பி செலுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக வருங்க. இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் எல்லாருமே செய்யலாம். பெண்கள் மாதவிலக்கு சமயத்தில் செய்யலாம், தவறு எதுவும் கிடையாது. பதினஞ்சு நாள் கழித்து மறுபடியும் இதே போல் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் உரையில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கல்லுப்பிற்கும் கருமிளகுக்கும் எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய சக்தி நிறையவே இருக்குது. இதனால் உங்களை சுற்றி இருக்கும் எதிர்மறை ஆற்றல் நீங்கி பண வரவை ஏற்படுத்தி உங்களுடைய கடனை விரைவில் அடைய செய்யும். அதனால் இதை தொடர்ந்து செய்ய செய்ய உங்களுடைய கடன் விரைவில் விரைவில் தீரதை நீங்கள் உங்கள் கண் கூட பார்க்கலாம். இது கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு பரிகாரம். நம்பிக்கையோடு இதை செய்யுங்க, நிச்சயம் பலன் தரும். அதுவும் நம்ம கடனை திருப்பி கொடுக்கணுன்னா செவ்வாய்க்கிழமை மாதிரி ஒரு நாள் இல்லவே இல்லைங்க. செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் உரையில் நம்ம கடனை திருப்பி தந்தோன்னா நிச்சயம் நூறு சதவீதம் இல்லை, இரநூறு சதவீதம் இல்லை, ஆயிரம் சதவீதம் நான் அடித்து சொல்வேன். கண்டிப்பாக கடன் அடைவதை நீங்கள் கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இதை நிறைய பேர் செஞ்சுருக்காங்க, பலன் தரும். இதை நானும் செஞ்சுருக்கேன். என்னுடைய அருமை தோழி சொல்லி நான் இதை செஞ்சதுனால இதை நான் உங்களுக்கு பகிர்ந்திருக்கேன்.
நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நாலு பேருக்கு சொல்லும்போது அதோட பலன் வந்து நமக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும். அதனால் நிச்சயம் இதை நீங்கள் செஞ்சு பார்த்து உங்களை சேர்ந்தவங்களுக்கும் இந்த இந்த தகவலை சொல்லுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். அவங்களோட பயன் வந்து உங்களுக்கு வந்து சேர்கிற அளவுக்கு கடவுள் கொடுப்பாங்க. நிச்சயமாக இதை வந்து கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு பரிகாரம். நீங்கள் எந்த ஒரு பரிகாரம், பூஜை, புனஸ்காரம் எது பண்ணாலும் உங்களுடைய எப்படி நம்ம எது செஞ்சாலும் விநாயகரை வேண்டிக்கிட்டு செய்கிறோமோ அதே போல் இதையும் வந்து உங்கள் குலதெய்வத்தையும் விநாயகரையும் வேண்டிக்கிட்டு செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். வேறொரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். உங்கள் வாழ்க்கையிலையும் இறைவன் அருளால் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.